நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் பாடல்கள்.
सांसों में बड़ी बेकरारी, आंखों में कई रत जगे, कभी कहीं लग जाए दिल तो। குடும்பம் சீரியலில் வந்து I was அம்மாவோட ஃபஸ்ட்டு சன். சீரியலை பொறுத்த வரைக்கும் நான் தான். இங்கே நான் கேரவனுக்குள்ளே போகும்போது வழக்கம் போல் லேட்டாக வந்தாங்க அம்மா ஸ்பாட்டுக்கு.
வழக்கம் போல லேட்டா வந்தேன்.
திட்டிகிட்டே இருப்பார். அவரை திட்டுற ஒரே ஆள் அம்மா தான்.
அவரையே அம்மா திட்டுறாங்க. ஓகே, நல்ல
இல்ல இல்ல.
ஆமாம், அது புரியுது எனக்கு.
நல்ல விதமா சொன்ன சார்.
உங்களை பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. நீங்கள் கேப்பில் நிறைய கோல் அடிக்கிறீங்க.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாருமே சொல்ற மாதிரி தான் நிறைய டேமேஜ் பண்ற விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல அப்படியே ஃபேஸ் எல்லாம் பார்த்தா பக்காவா அம்மாவை பத்தி நல்ல விஷயங்கள் பேசுற மாதிரியே வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஏன் இத்தனை பேர் பேசுறதும் நல்ல விஷயம்தான். இத்தனை பேர் பேசுறதும் நல்ல விஷயங்கள் தான், உண்மையான விஷயங்கள்.
நீங்க வேற லெவல்மா.
உண்மையை ஒத்துக்கணும்.
எதையும் தாங்கும் இதயம்ன்றது இங்க தான் தெரியுது. சூப்பர். ஸோ சொல்லுங்க சார், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு and what you like to say?
இல்லை, இது வரைக்கும் பேசுறதுலாம் உண்மைதான். அம்மா கோவப்படுவாங்கங்கிறது உண்மைதான். அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அம்மா பார்த்து பயப்படுவாங்கிறது உண்மைதான். அம்மா சேர் எடுத்து அடிப்பாங்கங்கிறது உண்மைதான். இதான் உண்மைதானே.
சேர் எடுத்து அடிப்பாங்களா?
சீன் சரியெல்லாம் கிழிச்சு போட்டுருவாங்க. இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி பார்த்தேன், அம்மா ஒரு படம் ஷூட்டிங்கில் பார்த்தேன். பிரேக்கு, அம்மா இங்கே சாப்பிட்றாங்களான்னாக்கா, இல்லை அம்மா உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. எங்கே சாப்பிடாம போயிட்டுருக்கீங்கனாக்கா, இல்லை தம்பி போய் அந்த சீனை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னா. கெடுத்துட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, அதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணோம் இல்லை, அந்த பெட்டர்மெண்ட்டுங்கிறது வந்து it's inculcated into her, it's become her system. அம்மாவோட சிஸ்டத்தில் அது இருக்குது பெட்டர்மெண்ட்டுங்கிறது. இது நம்ம சீன் இல்லை, நம்ம இங்கே சும்மா இருக்கோம், அந்த சீனில் டைலாகே இல்லாமல் கூட இருக்கும். ஆனால் அந்த க்ளோஸ்அப்பில் என்ன பண்ணலான்னு யோசிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். டைலாக் பேசி நிறைய பேர் நல்லா நடிக்கிறாங்கன்னு பேசிடுவாங்க. ஆனால் யாரோ சொன்னாங்க, சஞ்சீவோ யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு க்ளோஸ்அப்பில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதான் அம்மா. ஏன்னா அம்மா கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம் வந்து அந்த அப்ரிசியேஷனுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நான் டெலிவிஷனில் I think I was your first son. ஆமாம், குடும்பம் சீரியலில் வந்து I was அம்மாவோட ஃபஸ்ட்டு சன். சீரியலை பொறுத்த வரைக்கும் நான் தான். அதுக்கப்புறம் தான் ரியாஸ். ஸோ அந்த உரிமை தான். She use to ஒரு காலகட்டத்தில் சாய் தரேன் மைக்கு 2 நிமிஷம் பேசிடுறேன். ஓகே.
ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுனாக்கா எனக்கு இந்த ஸ்விட்ச் ஆன் ஸ்விட்ச் ஆஃப் தெரியாது. I was into method acting. So when I did Mohamul Nedumudi Venu sir வந்து நீ சீக்கிரம் செத்து போயிடுவே அப்படின்ட்டாரு. அம்மாவும் கிட்டத்தட்ட அப்படி தான் சொன்னேன், நீ இப்படியே இருந்தானா நீ சீக்கிரம் போயிடுவே, அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு புரியல. ராதர் நான் ஒரு பர்டிகுலர் சீரியலில் சீக்வன்ஸ் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் சீன்ஸ் இருப்பேனாக்கா நான் காலையில் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்ஃபியர்லேயே தான் இருப்பேன், நான் வெளியிலே வரமாட்டேன். அம்மா உள்ளே வரும்போதே என் மகன் வந்துட்டானா அப்படியே இருப்பானா, இன்றைக்கி நாசமாக போச்சா வீணாக போச்சா அப்படின்னே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் கூப்பிட்டு சொன்னாங்க, நீ இப்படி இருக்காத, இது வேற அது வேற, நீ அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு உனக்கு டைம் ஆகுது அப்படிங்க. So she has been, I could probably say she is an institution. இந்த இடத்துல கைத்தட்டலாம் ஆக்சுவலி, அது ரொம்ப பெரிய வார்த்தை இல்லை அது. அந்த I won't say film institute because film institutes are bad, but இன்ஸ்டிடியூஷனுங்கிறது வந்து பெரிய விஷயம். ஏன்னா அம்மாட்ட அவ்வளோ கற்றுக்கிற விஷயம் இருக்குது. But you have to observe. அம்மாட்ட வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ண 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 ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அன்றைக்கி நான் கேரவனுக்குள்ளே போகும்போது வழக்கம் போல் லேட்டாக வந்தாங்க அம்மா ஸ்பாட்டுக்கு.
வழக்கம் போல லேட்டா வந்தேன்.
ஆனால் அப்போ வந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் அம்மா வந்தாங்க, வந்து நின்றுட்டே இருக்காங்க, அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த கிளிப்பெல்லாம் வச்சு எல்லாம் செட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வேண்டாம், அது எடு, அது கட்டுங்க அப்படின்ட்டாங்க. Which means she is so aware of what she is going to look like. She knows the character to the hilt. This is what I am required forன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ப்ரெப்புலாம் வந்து அம்மா மாதிரி நான் பார்த்ததில்ல. ரொம்ப கேஷுவலாக வருவாங்க, ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. ஆனால் அந்த சீன் மூடு, அந்த சீன் விஷயத்துக்குள்ளே போயிட்டாங்க, அம்மாவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. I'm so happy that I have shared so much of screen space with அம்மா. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம். அதுவும் எங்கள் டைரக்டர் வந்து பயங்கர டெரர், கே ரங்கராஜன் டைரக்டரு, திட்டிகிட்டே இருப்பார்.
ரங்கராஜன்.
அவரை திட்டுற ஒரே ஆள் அம்மா தான்.
அவரையே அம்மா திட்டுறாங்க. ஓகே,
கே ரங்கராஜ் திட்டுற ஒரே ஆள் எங்கள் அம்மா தான். நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய பேர் இருக்காங்க. அங்கே கடை வேற திறக்கலை, நான் சாப்பாடு கடையை சொல்கிறேன்.
எஸ் எஸ்,
அது திறக்க சொல்லிட்டேம்மா, சொல்லிட்டேன்.
தரங்க தரங்க தரங்க. ஆமா.
நிறைய
நான் திருப்பியும் மூட சொல்லிட்டேன் சார்.
ஆ.
எல்லாரும் பேசிட்டு பிறகு தான் சாப்பிடணும். நல்ல
இல்ல இல்ல.
ஆமாம், புரியுது எனக்கு.
நல்ல விதமாக சொன்னேன் சார்.
உங்களை பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. நீங்கள் கேப்பில் நிறைய கோல் அடிக்கிறீங்க. சாய்.
சார் மைக் வந்துருச்சு சார். சார் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு.
இல்லை, வெயிட் பண்ணுறத விட எல்லாரும் ஒரே விஷயத்தையே நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோமே, இவங்களுக்கு எவ்வளோ போர் அடிக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ
உண்மை அதான். அதனால் ஏதாவது போர் அடிக்காமல் என்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு ட்ராக் ஓடுது. பட் இவன் சொன்னதெல்லாம் இவன் சொல்லலைன்னா கூட எனக்கு கேட்கும். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி.
அப்படி சார், இவங்க கிட்ட நீங்க திட்டு வாங்கின விஷயம் அப்படி போயிடலாம்.
திட்டு வாங்கின விஷயம் வந்து நான் சொல்லிடுறேன், அவங்களுக்கு மறந்துருக்கும்.
அதாவது வண்ட வண்டையா என்னென்னமோ திட்டிருக்காங்கன்னா என்ன சார்?
திட்டுலாம் இல்லை, அது வந்து உங்களுக்கு சொல்லலாமான்னு தெரில. அங்கே மறைவாக இருந்ததால் சொல்லிட்டேன்.
சொல்லிடுங்க சார்,
பட் இங்கே பப்ளிக்காகவே சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க சார்.
அர்ச்சனை பூக்கள்னு ஒரு சீரியலில் நான் கமிட் ஆகிறேன்.
அதில் கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து எனக்கு முடிஞ்சிடுது, கதைப்படி எனக்கு முடிஞ்சிடுது. நான் ஏவிஎம்மில் ஒரு 20 நாள் நடிக்கிறேன். ஏவிஎம்குள்ளேயே 3 சீரியல் வந்த புதுசுலேயே ஏதோ மக்களுடைய ஆதரவாக இல்லை என்னுடைய குட் டைமாக இல்லை துரதிருஷ்டமாக மக்களுக்கு தெரில, பயங்கர பிஸியாகி ஒரே நாளில் 5-6 சீரியல் நடிக்கிறேன் 2000 அந்த பீரியடில். அதுதான் எங்களோட நான் நடிக்கிற முதல் சீரியல். பட் திடீர்னு என்ன தோணுச்சோ தெரில, ரைட்டர்ஸ் வந்து கதையை எங்கள் வீட்டில் கிளைமேக்ஸில் 15 நாள் நடக்க மாதிரி மாற்றிட்டாங்க கோவூரில். இவர் தான் என்னுடைய தங்கச்சி புருஷர், தங்கச்சி வந்து மௌனிகா, இவங்க அவங்களுடைய அம்மா மாமியார் தாரிணி மேடம், உங்கள் ஒய்ஃபு ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்ட்டு.
மச்சான் மோனிகா.
இருக்கிறதுலே மக்களுக்கு அவ்வளோவா பரிச்சயம் இல்லாத ஆர்டிஸ்ட் நான் தான். ஆனால் நான் ஏவிஎம்ல இருந்ததால் எனக்கு டேட் தர முடியல. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் அங்கே கேட்டு டெய்லி 12 மணிக்கு என்னை ஏவிஎம்மில் விடுவாங்க. நான் அங்கேயும் ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு கோவூரில் வந்து நடிச்சுட்டு திரும்பி 3 மணிக்கு இங்கே ரிப்போர்ட் பண்ணணும். இதனால் அந்த டைரக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவங்க எல்லாருக்கும் லஞ்ச் பிரேக் வந்து வித்தவுட் பிரேக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு பெரிய ஷாக். அது ஷாக்குனா இவங்க கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவாங்க, கரெக்டாக நடிப்பாங்க, கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடுவாங்க. 6 மணி அவங்க என்ன கண்டிஷன் போட்டிருக்காங்களோ 6 மணினா தான் முதல்ல அந்த பேக்கு போவோம், பின்னால் அசிஸ்டன்ட் போவாங்க, ஹேர் ட்ரெஸ்ஸர் போவாங்க, கிளம்பி போயினே இருப்பாங்க. அதாவது நான் கிளம்பட்டுமா எல்லாம் கிடையாது, அப்படியே அதை எடுத்துகிட்டு பை சீ அப்படின்னாங்கன்னா முடிஞ்சது.
ஏய், take the bag and follow me, அவ்வளோதான் அந்த மாதிரி.
okay, அவ்வளோதான், அதுதான் மேட்ரு. ஓகே, பட் பாதி சீன்லலாம் போக மாட்டாங்க.
ஆ
அந்த சீன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நோ மோர், யார்கிட்டேருந்து அப்ரூவல்லாம் கிடையாது, போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன புரியலன்னா, இவன் யார், இவனை பார்த்ததே இல்லை, டெய்லி 12 மணிக்கு ஸ்கூட்டரில் வரான், இறங்குறான், தப்ப தப்பான்னு வரான், நடிக்கிறான், திருப்பி 2:30க்கு போகிறான்னு செம்ம கடுப்பில் இருக்காங்க. அப்புறம் என்னாச்சு, அந்த இவங்கக்கிட்டேயும் டைரக்டர்கிட்டையும் போய் இவங்க வந்து பேசியிருக்காங்க. யார் சார், என்ன சார், நாங்கள் இவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்கிறோம், இவன் யார், இவன் தெரியவே இல்லை, டெய்லியே என்ன சார் 2 மணி நேரம் 3 மணி நேரம். அப்போல்லாம் டிவியில் எப்படின்னா, இப்போல்லாம் 9 to 9 strict union rules அதெல்லாம் வந்துடுது. மேக்ஸிமம் 9:30க்கு மேலே எந்த ஆர்டிஸ்ட்டும் கோஆப்ரேட் பண்ணுறதில்ல. அப்போ 9 மணிக்கு கால் ஷீட்டு 7 மணிக்கு போயிடுவோம், அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போவோம். அந்த மாதிரி இவர் வராரு, 3 மணி நேரம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஓடுறாரு. இல்லைங்க கஷ்டப்பட்டு ஒரு டேட்டு வாங்கிக்கிறோன்னு அவர் ஏதோ என் மேலே ஒரு மாதிரி சொல்லி பண்ணாரா என்னன்னு தெரியாது, இவன் காதுக்கு போயிருக்கு. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, வேறு ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக இருந்தால் பெரிய கலாட்டா பண்ணி நான் நடிக்க மாட்டேயா, என்னது எவனுக்கோ ஒருத்தனுக்காக நான் சாப்பிடாம உட்காந்து அட்ஜஸ்ட் பண்ணுமான்னு சொல்லி கலாட்டா பண்ணிவிட்டு போயிருக்கலாம். இல்லை நான் அந்த ஆள் வந்தால் அவன் சீனை எடுத்துக்கங்க, நான் காம்பினேஷன் நடிக்க மாட்டேன்னு ரிஃப்யூஸ் பண்ணியிருக்கலாம். என்ன வேணால் அவங்க வச்சது தான் சட்டமாக இருக்கும், அதான் உண்மை. ஆனால் அவங்க பின்னால் என்னை பற்றி தப்பாக பேசலை, யார்கிட்டையும் அதை பற்றி குறைப்படல. நான் ஒரு நாள் வரேன், முடிச்சுட்டு போகும்போது இங்கே வாங்கன்னாங்க. ஆக்சுவலாக கையை பிடிச்சி இப்படி இழுத்தாங்க. சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு. நீங்கள் யாருங்க நீங்கள்?
சொன்னேன், சாய்ராம் என்னென்ன சீரியலாக நடிச்சிருக்கீங்க நீங்கள்? ஆலயம், நிம்மதி உங்கள் சாய், சொந்தம் அப்போ நடிச்சிருக்குது. சரிங்க, நானும் ஏதோ பார்த்தேன் ஞாபகம் இருக்குது எனக்கு. ஆனால் அது என்ன டெய்லி 12 மணிக்கு வரைக்கும் போகிறீங்க, நான் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? அதாவது என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? அவங்க ஃபேனுங்க, நான் வந்து சிவப்பு ரோஜாக்கள்.
இவர் பாருங்க எப்படி, நான் உங்க ஃபேனுங்க.
உண்மைதான்.
இல்ல இல்ல உண்மை
இல்லை, அதுக்கப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன், இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம், அது அவங்க கேட்காம பர்மிஷன் வாங்காமே சொல்லுவேன் இதுக்கப்புறம்.
சொல்லுங்க சார்.
ஓகே, சிவப்பு ரோஜாக்கள் ஆரம்பித்து கன்னி பருவத்திலேருந்து எனக்கு உங்கள் ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும்.
என்னமோ வச்சு செய்றீங்க என்ன.
அண்ட் எனக்கு நான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இருக்காதுன்னு தெரியாது, நான் பயங்கர அட்மைரர் ஆஃப் ஹர் நோஸ் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. நான் அந்த மாதிரி ஒரு தீர்க்கமான அழகான மூக்கு நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து நானே ஒரு 3-4 தடவை சொல்லியிருக்கேன்.
ஐயோ,
பட் நான் அவங்க அதை பொருட்டாக எடுத்துக்கல. அவங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது இருந்தால் அவங்க
மூக்காதடி கை தட்டுறீங்க.
அதாவது சார், உங்க மனதைரியத்தை நான் பாராட்டுறேன். பல வாட்டி உங்க மூக்கை உடைச்சிருக்காங்க, ஆனா இதெல்லாம் தாண்டி மூக்கை நீங்க ரசிச்சிருக்கீங்கன்னா அதுக்கே ஒரு கைத்தறி.
ஆமாம், அதான் அவங்கக்கிட்டே நான் சொல்லியிருக்கேன் அதை.
ஹேட்ஸ் ஆஃப் சார், வேற லெவல்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அச்சா
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஐயோ
கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு புரியல, நீங்கள் வரீங்க போகிறீங்க, எனக்கு உங்கள் மேலே ரொம்ப கோபமாக வருது, ஆத்திரமாக வருது. அந்த கோபத்தில் அவங்கள அறியாமல் அந்த பசி இருக்குல்ல, டெய்லி லஞ்ச் பிரேக் இல்லாமல் இப்போ நடிக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம். கண்ணில் தண்ணி வந்துருச்சுங்க அவங்களுக்கு. எனக்கு அதை பார்த்துன்னு நான் வந்து காலில் விழுந்துட்டேன். நான் சார் மேடம் என்ன தப்பு இல்லை மேடம், ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் வந்து நானும் சாப்பிடாம தான் அங்கேருந்து 12 மணிக்கு கிளம்பி ஸ்கூட்டரில் லொங்கு லொங்குன்னு வெயிலில் வந்து நடிச்சிட்டு திருப்பி ஓடுறேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் மாட்டிக்கிட்டேன். அப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்படியா எனக்கு தெரியாது, நான் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன், அதனால் உங்கள் பிரச்சனை எப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும், நான் கேட்டது தப்பாக நினச்சிக்காது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த பீரியடில் இருக்கிற எந்த ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டும் பாப்புலர் ஆர்டிஸ்ட்டும், அதாவது அவங்க வச்சது தான் சட்டம்னு இருக்கிற நேரத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு நான் வந்து
அது ஏன் அப்படின்னா சார், நம்மெல்லாம் தினக்கூலி வாங்குறவங்க இல்லையா? தினக்கூலி வாங்குற ஆர்டிஸ்ட்டுங்க நம்மெல்லாம். நீங்கள் ஏன்னா என் ப்ரொடியூசர் தினேஷ் கூட இருக்காரு, அப்படி தான் தினக்கூலி கொடுப்பாரு. ஆனால் பட்டு அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் 2 ஹவர்ஸ் ஒரு ஃபுல் பேமெண்ட் வாங்குறாருல, அதுதான்.
பாத்தீங்களா, டெரரா உண்மை வெளியில வந்துடுச்சு
எனக்கு அடுத்து டைம் எடுத்துக்காம அப்படி சொன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
சார். இப்ப புரியுதா? மூக்கு பிடிக்கும் நீங்க.
அவங்க கிட்ட அதை பற்றி பிரச்சனையே இல்லைங்க. மிரர், நான் சொல்கிறேன், she's a mirror.
S,
நீங்கள் அவங்க கிட்ட என்ன கொடுக்குறீங்களோ அது அப்படியே ரிட்டர்ன் வரும். அது 10-20 டைம்ஸ் வரும். நீங்கள் அன்பு கொடுங்க, 20% எக்ஸ்ட்ரா போனஸ், ஆடி தள்ளுபடி மாதிரி. நீங்கள் கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு குட் மார்னிங், அந்த சாதாரண சொல்கிற குட் மார்னிங்கை குட் மார்னிங் மேம் அப்படின்னு நீங்கள் வச்சிங்களேன், போயிட்டு அப்படி திருப்பி வந்து குட் மார்னிங் சொல்கிற அழகாது, it's a bad morning அப்படின்ட்டு போவாங்க. அதெல்லாம் நீங்கள்
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க.
சரிங்க,
நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
ஐயோ
நீங்கள் கொடுக்கறது அப்படியே உங்களுக்கு திருப்பி வருங்க வித் 20% எக்ஸ்ட்ரா. அன்பு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு அடிமையாயிடுவாங்க அவங்க. ஸோ அதை விட்டுருங்க. இப்போ யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இவங்க ஒரு நல்ல சிங்கர்ன்றது யாருக்காவது தெரியுமா? நீங்கள்
ஐயோ, அது ஏன்
இருங்க இருங்க இருங்க, யாருக்காவது இங்கே தெரியுமா?
இல்ல தெரியாது சார், நிஜமா தெரியாது.
கன்னிமாரா ஹோட்டலில் இவங்க ரிசப்ஷனிஸ்டாக இருந்தபோது இவங்க லைட் மியூசிக்கில் பாடுவாங்க. இவங்க கூட என் ஒய்ஃபுக்கு அப்போ வந்து சின்ன வயசு, சின்ன என்ன ஒரு 8-10 வயசு இருக்கலாம்னு நினைக்கிறேன், 8 வயசு தான்.
8 வயசுக்குள்ள தான்.
அவங்க 2 பேரும் சேர்ந்து மேடையில் பாடுவாங்க. இவங்க சிங்கர்னு யாருக்கா தெரியுமா?
அப்பா
ஸோ நான் உருப்படியாக ஏதோ ஒரு விஷயம் போட்டு கொடுத்துட்டேன்னா, ஸோ தயவுசெய்து அவங்கள வந்து 2
ஐயோ
சார் போட்டும் கொடுத்துட்டீங்க, அப்படியே அவங்க வாயால எடுத்தும் கொடுத்துட்டீங்கன்னா அந்த திட்டு நான் வாங்க மாட்டேன்.
பாட்டு பாட சொல்லி கேளுங்க. அது அவங்க தான் முடிவு பண்ணணும், நான் எப்படி சொல்ல முடியும்?
இசைமழையில் நனைய நீங்க தயாரா?
ஐயோ
ஒரு கைத்தட்டல் கொடுத்துட்டா அது தயாராகிட்டோம்னு அர்த்தம்.
அண்ட் இருங்க, இல்லை இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சார்.
எனக்கு மியூசிஷியன் நான் சிங்கர்ன்றது தெரிஞ்சு அவுட் ஆஃப் the வே அவங்க வந்து, நான் கூட யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். எந்த சீரியலில் நம்ம நடிக்கும்போது எங்கே வெளியே போனாலும் யாராவது அவங்க வீட்டில் மேரேஜ் இல்லை கார்ப்பரேட் ஃபங்க்ஷன்னா இவங்க எனக்கு ஒரு பிஆர்ஓ மாதிரி, சாய்ராம் சார் இது ட்ரூப் எங்கள் என்சாண்டர்ஸ், அவர் நல்லா ஸ்ரத்தையாக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இவங்க எனக்காக பேசி எனக்கு எவ்வளோ கச்சேரி புக் பண்ணி கொடுத்துருக்காங்கன்றது எனக்கு தான் தெரியும். 5 பைசா கமிஷன் கொடுத்ததில்லை. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரி, அதனால் அதையும் சொல்லிடுறேன் நான், தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. ஒரே வார்த்தை தான் பண்ணுவாங்க, நல்லா பண்ணி கொடுங்க, அதெல்லாம் கூட கேட்க மாட்டாங்க. ப்ரோக்ராம் முடிகிறதுக்கு ஒரு 8:30 மணிக்கு முன்னால் ஃபோன் பண்ணி, சாய்ராம் சார் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட உங்கள் மேனேஜர் அனுப்புங்க, அவர் கேஷ் கொடுத்துருவாரு, வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எதாவது குறை எதுவும் இல்லையே, இவ்வளோ தான் கேட்பாங்களே தவிர நீங்கள் கச்சேரி நல்லா பண்ணுங்க, அந்த ஆர்கெஸ்ட்ரா போடுங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி. இன்னொரு சந்தோஷமான விஷயம், கிட்டத்தட்ட நடுவில் ஒரு 7-8 வருஷம் எங்களோட எனக்கு கான்டாக்டே இல்லாமல் போச்சு. அண்ட் இவங்க வாய்ஸ் மெசேஜ் கேட்டோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அண்ட் நடுவில் ஒரு 3 மந்த்ஸாக நான் வெளியே போகல, because of I had some health condition ப்ராப்ளம்ன்றது. இன்றைக்கி தான் 3 மாதத்துக்கு அப்புறம் முதலில் நான் வெளியே வரேன்.
ஐயோ, so sweet of you, so sweet,
எனக்கு என்னென்னா திருப்பி பழைய நிறைய பேர் பார்க்கக்கூடிய வாய்ப்பும், இவங்களை நேராக பார்த்து இவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுன்றது I am so happy.
so so sweet.
Thank you so much for calling me.
எல்லாருக்கும் thanks சொல் சார். ஒரு லைன் நீங்க பாட அவங்களும் கூட பாடினா எல்லாருமே சந்தோஷமாயிடும்.
அவர் சொன்னது வந்து,
பாடணுமா இல்லையா? பாடணுமா இல்லையா?
நான் சும்மா இரு, அடிப்பேன். இல்ல இல்ல, அவர் என்ன சொன்னார்னா, அவங்க ஒய்ஃபே 8 வயசு இருக்கும் போது நான் சேர்ந்து பாடினேன்னா அப்ப எனக்கும் சின்ன வயசு தானே. இப்ப நான் பாடினா யாரும் சோறு கூட வேணான்னு ஓடி போயிடுவீங்க. ஆனா அது வேணாம். அந்த அது
அம்மா அப்படி கிடையாது. உங்க மேல வச்சிருக்க லவ்வுக்காக இத்தனை பேர் வந்திருக்காங்க. நீங்க பாடலைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கா பேச தெரியாது.
ஏய் ஒழுங்கா பேசவே வரலங்கிற நீ வேற பாடுன்ற.
இவ்வளவு அழகா பேசுற நீங்க எப்படி பாடுவீங்க?
நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் பாடல்கள், இளவேநீர் உன் வாசல் வந்தாடும், இளநெஞ்சம் உன் மீது பண்பாடும். ஓ ஓ ஓ ஓ.
Oh, thank you, thank you sir.
Abhi ரெண்டு லைன், அபி ஒரு ரெண்டு லைன்.
நான் ஹிந்தியில் பாடுவேன். Because I love you, because I love you.
எதுல பண்ணா பா பா
இது வந்து ரெண்டு லவர்ஸ்க்கான பாட்டு.
Sir, அவங்களே அப்படியே பாட வச்சிருங்க சார், ஒரு லைன் பாட வச்சிருக்கேன்.
பாடுங்க.
सांसों में बड़ी बेकरारी, आंखों में कई रत जगे, कभी कहीं लग जाए दिल तो कहीं फिर दिल ना लगे, अपना दिल मैं जरा थाम लूं, जादू का मैं इसे नाम दूं, जादू कर रहा है असर छुप के छुप के, ओ दो दिल मिल रहे हैं मगर छुप के छुप के.
Thank you.
Wow, super.
உண்மையாவே முடிவே இல்லப்பா.
இதுக்கப்புறம் அம்மா பாடி எங்க பாட்டெல்லாம் அசிங்கங்கிறது சொல்றது சொல்றேன்.
ஐயோ இல்லப்பா, நித்யா வச்சுக்கிட்டு வசந்தா கொஞ்சம் சைலண்டா இருங்க.
இன்னொரு விஷயம் போட்டு கொடுத்துட்றேன், இன்னொரு விஷயம் போட்டு கொடுத்துட்றேன். சஞ்சீவ் நல்ல சிங்கர்.
Sir, sir, Sai sir, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க.
உண்மையாவே எனக்கு பாட வராது கண்ணு.
நீங்க ஒரு லைன் எப்படின்னா உங்களை பாட வச்சு.
ஆஹா, இல்ல இல்ல இல்ல, பாட வராது.
நீங்கள் வேற நல்ல நாள், நல்லா சிரிச்சு பேசுகிறாங்க.
பேசாம இருக்கப்பா. ஆமா.
போகிற நேரத்தில் ஓ போய் திட்டு வாங்கன்னு போகிறீங்க. நீ சும்மா இல்லாத வந்து எதனா கொளுத்தி போட்டு 3 மாதம் வராமல் இருந்தில்ல, இன்னைக்கு வராமல் திட்டு வாங்க நான் தயாரா இல்லை.
சாய் சார், உங்களுக்கு அந்த நிலைமைனா என்ன யோசிச்சு பாருங்க. ஷோ முடிஞ்சு எப்படி போக போறேன்னு தெரியல.
ஏறணும்னே வச்சாங்க, வச்சு செஞ்சாங்க.
வச்சாங்க, அதுதான். Super, super, thank you. ஆனா நீங்க பாடின பாட்டு நீங்க வெளியில வந்த பிறகு பாருங்க, வேற பாட்டு இருக்கும்.
Thank you,
ஏன்னா ரைட்ஸ் இஷ்யூ வராம இருக்கணும். Thank you, thank you so much.
thank you, thank you, thank you so much.
Thanks sir, thank you so much.